Hello viewers, Aaha Kalyanam new promo. மகா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணி கண்டிப்பாக நான் அண்ணங்கிட்ட கேட்காத விட மாட்டோம், உங்களுக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ண பார்க்குறாரு இல்லை, நான் அவர்கிட்ட பேசிட்டு விடுங்கன்னு வாங்க. இங்கே பாரு விஜய், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சரியா, அவர் ஆசைப்படி அவர் எப்படியோ ஒன்று இருந்துட்டு போட்டோம், வீட்டில் பிரச்சனை வராது இருந்தால் சரின்றாங்க. அவர் எப்படி சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறாரோ அது போலயே இருந்துட்டு போட்டோம். என்ன நீ பேசிட்டு இருக்கீங்க, இப்படி உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னொருத்தர் கூட இருக்கு, எப்படி அவங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத இப்படி நடந்துக்கிறாங்க, அது அவருக்கு பழகி போன விஷயமா கூட இருக்கும்னு வாங்க. வேண்டாம் கேட்காத விடு விஜய் அப்படின்றாங்க. அவர் சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம், நான் எப்பயோ ஒருத்தி போற போறது தானே இருந்துட்டு போட்டோன்ற மாதிரி சொல்லிட்டு போவாங்க. பாவம் மகானி எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, ஏன் அவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு நான் சூரியனுக்கிட்ட கேட்காத விட மாட்டேன்ட்டு கோவமா விஜய் கிளம்பி போறாங்க. அங்க வந்து இது மாதிரி விஜய் நட அதாவது சூர்யா நடந்துக்கிற விஷயங்களெல்லாம் நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளுடைய மகா இருந்துட்டு. இன்னொரு பக்கம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. டே என்னடா பேசணும், நீ பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய தப்புன்னு அப்படின்றாங்க. அப்படி ஷாக் ஆகி நிற்கிறாங்க சூர்யா. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.